தூத்துக்குடியில் உள்ள வ உ சி கல்வியின் கல்லூரியில் மாணவ மாணவிகள் ஜாதி மதங்களை கடந்து புத்தாடை அணிந்து தமிழர்களின் பாரம்பரிய திருநாளான பொங்கல் பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடினர். கிராமிய நடனங்கள் ஆடி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தமிழர்களின் பாரம்பரிய திருவிழாவான பொங்கல் பண்டிகை வருகின்ற ஜனவரி 14ஆம் தேதி உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களால் உற்சாகமாக கொண்டாடப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் கல்லூரி, பள்ளி உள்ளிட்டவைகளில் பயிலும் மாணவர்கள் உற்சாகமாக பொங்கல் பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் தூத்துக்குடியில் உள்ள வ உ சி கல்வியியல் கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் ஆசிரியர்களுடன் இணைந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சாதி மதங்களை கடந்து புத்தாடை அணிந்து விவசாயிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் விளை நிலங்களில் விளைந்த காய்கறிகள், கிழங்கு வகைகளை வைத்து வழிபாடு நடத்தியதுடன் தமிழர்களின் பாரம்பரிய திருவிழாவான பொங்கல் பண்டிகையை இன்று உற்சாகமாக கொண்டாடினர். பல்வேறு துறைகள் சார்பில் 6 பனைகளில் பனை ஓலை வைத்து சர்க்கரை பொங்கல் இட்டு பொங்கல் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடினர். பின்னர் தாங்கள் சமைத்த பொங்கலை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டு உண்டு மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து தமிழர்களின் கிராமிய கலைகளான ஒயிலாட்டம், கோலாட்டம் உள்ளிட்ட நடனங்கள் ஆடி மகிழ்ந்தனர்.
தமிழரின் பாரம்பரிய திருநாளாம் தைத்திருநாளை வரவேற்கும் விதமாக தூத்துக்குடி மாவட்டம் வ உ சி கல்வியியல் கல்லூரியில் தமிழ்துறை சார்பாகவும் பிற துறைகள் சார்பாகவும் பொங்கல் திருவிழா இன்று இனிதே நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் சாதி சமய வேறுபாடு இல்லாமல் அனைத்து மாணவர்களும் ஒற்றுமை உணர்வுடன் தமிழரின் பாரம்பரிய தைமகளை வரவேற்று இந்த திருநாள் இனிதே இன்று கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் அனைவருக்கும், அனைவரின் சார்பாகவும் பேராசிரியர்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் அனைவருக்கும் தைத்திருநாளில் நன்னாளில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஷீலா, முதலாம் ஆண்டு தமிழ்துறை, வ உ சி கல்வியியல் கல்லூரி, தூத்துக்குடி. பொங்கல் திருநாளாம் தைத்திருநாளை முன்னிட்டு எங்க கல்லூரியில இன்றைக்கு பொங்கல் திருவிழா கொண்டாடுறோம். மாணவர் அனைவரும் பாரம்பரிய உடை அணிந்து ஜாதி சமய வேறுபாடு இல்லாம நம்ம உழவர்களை நினைவு கூர்ற விதமா காய்கனிகள் அனைத்தையும் வைத்து பூஜை செய்து பொங்கல் திருநாள் இன்னைக்கு கொண்டாடுறோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் வ உ சி கல்வியியல் கல்லூரி சார்பா தமிழருடைய திருநாளை கொண்டாடுற விதமா நாங்க பொங்கல் இன்னைக்கு சீரும் சிறப்புமா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். உழவர்களுக்கு நன்றி செலுத்துற விதமாகவும் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துற விதமாகவும் எல்லா விதமான காய்கறிகளை படைத்து சாதி மதம் எல்லாத்தையும் கடந்து எல்லாரும் ஒற்றுமையா சமத்துவ பொங்கலை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். விளையாட்டு போட்டிகள், அப்புறம் உறவுகளையும் உணர்வுகளையும் பரிமாறுற விதமாக இந்த தை திருநாளை ஒற்றுமையா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த வாய்ப்பை வழங்கிய வஉசி கல்வியியல் கல்லூரிக்கும் நிர்வாகத்திற்கும் நன்றி தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.